மினசோட்டா தமிழ் சங்கம், அதாவது அமெரிக்காவிலேயே எத்தனையோ தமிழ் சங்கங்கள் இருந்தாலும் நமது மினசோட்டா தமிழ் சங்கம் நடத்திய இந்த கலை பயிற்சி மிக மிக அற்புதமாகவும் அழகாகவும் தமிழ் கலை பண்பாட்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை ஒரு முக்கிய நிகழ்வாக எடுத்து நமது பாரம்பரிய கலைகளை கடல் கடந்து வந்து இந்த பயிற்சிகளை நாங்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு மற்றும் மினசோட்டா தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா செந்தில் ஐயா அவர்களுக்கும், சிவா மாரியப்பன் ஐயா அவர்களுக்கும், சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், மேலும் பேர் தெரியல அனைவருக்கும் முதலில் கோடான கோடி நன்றிகளை ஆசான்கள் குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு இது முதல் அனுபவம். பத்மஸ்ரீ வேலாசன் ஐயா அவர்கள் தான் என்னை இங்கே அறிமுகப்படுத்தி கொண்டுட்டு வந்திருக்காங்க. நான் ஏற்கனவே கிராமிய கலைகள் வளர்ச்சி மற்றும் நல அமைப்பு அறக்கட்டளையினை ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசு பதிவு எண் 4/2016 உலக தமிழ் சங்கத்தில் இணைப்பு வாங்கி இதே பயிற்சியெல்லாம் இங்கே கொடுத்துட்ருக்கேன். அதுபோக கலைகளை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் நமது சந்ததியினருக்கு இதுதான் நமது பாரம்பரிய கலைகள் அப்படின்னு அடையாளப்படுத்தும் வகையில் பல்வேறு பயிற்சிகளையும் கொடுத்துட்ருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மாமா வந்து என்னை வந்து மகுட நிகழ்ச்சிக்கு அறிமுகப்படுத்தினாங்க. மக்கள் கலந்துடா பாப்பாட்டு தர்மதுரை விஜய் சேதுபதி படத்திற்கு என்னை அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ அமெரிக்கா கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் அறக்கட்டளையின் சார்பாகவும் கோடான மாநில தமிழ்ச் சங்கம் இளையோர் பற்றி இந்த 2 நாட்களாக இந்த பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து நம்ம தமிழகத்திலேயே நம்ம தமிழக கலைகளை மறந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அங்கிருந்து கடல் கடந்து வந்து எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த பயிற்சியை நடத்திக்கிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாணவர்கள்லாம் கரண்ட் மாதிரி நம்ம சொல்கிறத அடுத்த விஷயமே அடுத்த நிமிஷமே கப்பனை பிடிச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. நாதஸ்வரத்தை வாங்கி அதை சுரத்தை அடித்து அதை வாசிக்கிறதுக்கு 2 மாதம் ஆகுது கிட்டத்தட்ட. ஆனால் இவங்க இன்றைக்கே நேற்று பார்த்தாங்க, இன்னைக்கு நாதஸ்வரத்தை பார்த்தாங்க, சான்னு சுத்தி சேர்த்துட்டாங்க. அப்படி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை உலகம் பூரா போய் நான் சொல்கிறது காத்துட்டு இருக்கேன். அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ் சங்கத்துக்கு நான் அந்த மாதிரி பயிற்சி பட்டறைக்கு போயிருந்தேன். எல்லா கலைகளையும் பறை, தள்ளி, அடுத்து மகுட கலைஞர். அதாவது வந்து மகுட கலைஞர் வந்து ஸ்ரீவைகுண்டம் சங்கர் கணேஷ், இது ஒரு வகையான கனியான்கூத்து என்ற மகுடப்பறை. அந்த கலை வந்து அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாவட்டத்துக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு சேர்ந்தது. இதை வந்து இந்த உலகம் பூரா தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி முதல் முதல்ல கொண்டு வந்து நீங்கள் தான் அறிமுகப்படுத்திருக்கீங்க. முதல்ல மகுட நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ அது நம்ம தமிழ் சங்கம், மினசோட்டா தமிழ் சங்கம் அறிமுகப்படுத்திருக்கு. அதற்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ் இசை கலைஞர் ஐயா நாகராஜன் ஐயா, இதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் முதல் சந்திப்பு. ஐயாவும் சிறப்பான கலைஞர். அதுபோக எங்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்த இந்த பத்மஸ்ரீ ஐயாவுக்கும் நாங்கள் கொடுக்க மீண்டும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு வாய்ப்பளித்த மினசோட்டா தமிழ் சங்கம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அதை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி மாமா.
உட்காந்தே பேசுங்க.
பேசி பழகிக்கிங்க.
சரி சரி.
அதாவது முதல்ல எல்லோருக்கும் வந்து முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டிலே கூட வந்து கலையை மதிக்கிறார்கள் கூட மதிக்கலையா இல்லை. ஆனால் வந்து இங்கே வந்து நாடு கடந்து வந்து அதை வந்து இங்கே வந்து நம்மளுடைய மரபு கலையில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய மரபு கலையில் நம்ம மாணாக்கர்களுக்கு பயிற்சி கொடுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சரியான ஒரு முயற்சி. அவங்களும் வந்து வீண் போகாமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த இதெல்லாம் கொடுத்து அதை ஒரு நல்ல வழி காமிக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதே மாதிரி இப்போ மகுட நிகழ்ச்சி ஐயா சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து இதில் மகுடத்தில் வந்து மகுட பொறையெல்லாம் வந்து எல்லாம் தனிப்பட்டு நாகசுரத்துக்கான இது வந்து மகுடத்துக்கான ஒரு இது வந்து கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு சில கலைஞர்கள் வர வேண்டியிருக்கு, அது வரல. அதை இதை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து பண்ண போகிறோம்.
உட்கார்ந்தது ஆஃப் ஆயிடுச்சா?
ரெண்டாவது வந்து இப்போ சிறு பறையெல்லாம் வந்து முஸ்லீம்ஸ்லாம் வந்து நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி இலக்கியா ஓரளவுக்கு பறையெல்லாம் சுண்டுக்குச்சிலாம் நடிக்கிறாங்க. இன்றைக்கி சுண்டுக்குச்சி பயிற்சி எப்படி இருந்துச்சு? அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பரவாயில்ல. கலைகளில் வந்து இப்போ படிப்பு கலைன்னு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஊக்கம், அந்த மனநிலையை மாற்றி சந்தோஷமாக இருப்பாங்க. அது ஒரு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு இதாக இருக்குது. ரெண்டாவது எங்களை வந்து அழைத்து மினசோட்டா தமிழ் சங்கத்தில் வந்து அமெரிக்காவில் வந்து இந்த மினசோட்டா தமிழ் சங்கம் தான் வந்து சிறப்பாக வந்து பண்ணுறதாக வந்து எனக்கு தெரியுது. அது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த கலையில் வந்து ஒரு மரபு, அது ஒரு விழிப்புணர்வோடு வந்து செயல்படக்கூடியது மினசோட்டா தமிழ் சங்கம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, பாராட்டக்கூடியது. எல்லோருக்கும் வந்து வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கங்க ஐயா. இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் சொன்னதுமே நேற்று ஒரு நையாண்டி இப்படி தான் பார்த்தோம் தம் தக்குன்னு தத்த தக்குன்னு சொன்ன உடனே சொன்னதுமே அந்த கருவி பிடிச்சாங்க, உடனே உடனே அடித்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்கய்யா. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த கலையெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்கய்யா. எங்கே இருக்குன்னே தெரியாமல் அப்படியே ரொம்ப மறைஞ்சு போச்சுங்க. இப்போ நம்ம தமிழ் அமெரிக்கா மினசோட்டா தமிழ் சங்கத்தின் மூலியமாக கொண்டாந்து செய்கிறீங்கன்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. நான் வந்ததுக்கு நான் ஒரு பெரிய கடமைங்க. அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் சங்கர் கணேஷ். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறுவைகுண்டம் என்னோட ஊர். அதாவது எனது தொழிலானது வந்து கணியான் கூத்து. இது வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த 4 மாவட்டத்துக்கு மட்டும்தான் தெரியக்கூடியது. அப்படி இருந்தாலுமே இது வந்து ஒரு இனத்தவர் செய்யக்கூடிய தொழிலாகவே தான் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு சமீப காலமாக ஒரு 20 வருடமாகத்தான் அந்த கலைக்குள்ளே மற்ற இனத்தவர்கள் வருகிறார்கள். இன்னும் இது வெளியே தெரியாமல் இருக்குது. ஆனால் இந்த முதல் முறையாக வெளிநாடுன்னு வந்ததுன்னா இந்த மகட கலைஞர்கள் இந்த கணியான் கூத்துல நான் தான் வந்திருக்கேன். அதுக்கு உண்மையிலே அந்த மினசோட்டா தமிழ் சங்கத்துக்கு ரொம்ப எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லை வந்ததில் எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அந்த 4 மாவட்டத்துக்கு தெரிஞ்ச கலையை இப்போ உலகத்துக்கே தெரிய வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதாவது சொல்ல வார்த்தை இல்லை, என்ன சொல்ல. கண்டிப்பாக அதே மாதிரி இவங்களுக்கு அந்த மகட கனி என்பது புதுசு தானே. அவங்களுக்கு கையால் வாசிக்கக்கூடியது எப்படின்னு பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஓசையும் புதுசு, அவங்களுக்கு கேட்குறன்ற நாதங்களும் புதுசு, வாசிக்கின்ற முறையும் புதுசு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு சொல்ல கொடுக்கும்போது உடனே அதாவது கையை இப்படி தான் 1 2 3 சாப்பு இது கொடுத்த உடனே பீட்டை கரெக்டாக பிடிச்சி வாசிக்காங்க. கற்பூரம் மாதிரி கொடுத்த உடனே பிடிக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் நான் எங்கள் இந்த மாவட்டத்தில் கூட இப்படி பயிற்சி கொடுக்க மாட்டோம். ஒரு நாள் கொடுத்தாலே போதும். அவங்க வந்து வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம் பார்ப்பாங்க, அதனால் போயிடுவாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை கூட பெருமதிப்பு மதிக்காம அழகாக தம்பி கை வலிச்சாலும் வந்து அடிக்கான். சரி, அந்த வீட்டு சொல்ல உடனே இப்படி கற்பூரம் மாதிரி பிடிக்காம வாசிக்க வாசிக்க எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதாவது இந்த ஒரு புதுமையாக ஒரு பையன் பார்க்க அந்த பார்த்த உடனே அந்த கருவியை எடுத்து அடிக்கின்ற போதே அவன்கிட்ட இவ்வளவு சத்த நாதங்கள் கேட்குது. அது இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுது. இன்னும் அதே மாதிரி வந்து வாசித்து பார்க்கின்ற பொழுது இந்த பிள்ளைகளுக்கும் எனக்கு பூரணத்துவமான கலையை கொடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லா கலைகளுமே சொன்ன மாதிரி கலை செல்வங்கள் வாழ்க. உங்களுக்கு கண்டிப்பாக கலை பயிற்சி கொடுக்கறதுல ரொம்ப பெருமையாக படுகிறேன். என்னை அழைத்து வந்த அனைத்து கலைஞர்களுக்கும் சொன்ன மாதிரி மினசோட்டா தமிழ் சங்கத்துக்கு நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றிங்கய்யா. இவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள். இவங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தைகள் கேட்கறது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க நேற்று கூட ஐயா 20 வயசில் வாசிக்க 40 வருஷமாக வாசிச்சுட்டு இருக்காரு ஐயா. அது மாதிரி மொத்தம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100 இயர்ஸ்க்கு மேலே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மிக்க நன்றிங்கய்யா. இப்போ அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துடலாம் மாணாக்கர்களுக்கு. எல்லாரும் சேர்ந்து கொடுங்க, எல்லாருமே நில்லுங்க. நம்ம பசங்க ஒவ்வொருத்தரும் வந்த உடனே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துடலாம். அகிலன்
அர்ஜுன் போலாம்.
இல்ல, அங்க வாங்கிக்க, அங்க வாங்கிக்க.
Where's
யா, அவ இருக்கா,
He's here. Come here, come here.
Srivatsav. யா, உனக்கு கொடுத்தாரா? ரித்துல் ராஜு, ரித்திஷா ராஜு, அர்ஜுன் சுஹாஸ் ரெண்டு பேரும் இல்ல இல்ல ஒரு நாள்.
இல்ல.
சூரஜ், இலக்கியா சச்சிதானந்தன், முகிலன் சுப்பிரமணியன், ஸ்ரீவிஷா ஸ்ரீதர், இஷான் கிருபாசங்கர், ஆரன் தாஸ். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு.
அவங்க சொன்ன மாதிரி கடல் கடந்து வந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கே தங்கி நமக்கு இந்த பயிற்சி அளிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த கலை நுணுக்கங்களை தெரிந்த இவர்களை நம்ம அழைத்து வந்து இங்கே பண்ணுறது நமக்கு பெருமை. அவர்களை இங்கே நம்ம வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த 2 நாள் இளையோர் பட்டறைக்கு வந்து நம்ம சின்ன பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பொறுமையாக அருமையாக இந்த கலையோடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்து, ஒரு ஒரு கருவியோட முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்து பசங்களுக்கு புரிகிற மாதிரி எளிய முறையில் அதை அவங்க கூட நல்ல ஒரு பழகி ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமாக இருந்ததுங்க ஐயா. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வேலுவாசன் அவர்களுக்கு, நாகராஜ ஐயா அவர்களுக்கு, ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு, சங்கர் கணேஷ் ஐயா அவர்களுக்கு எல்லாருக்கும் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் மற்றும் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் பள்ளி நாங்கள் இணைந்து உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
It was a good fun.
தமிழ்ல சொன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
எங்களுக்கு புரியாதடா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆசானும் எல்லா ஆசானும் ரொம்ப நல்லா
இருக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லா கற்றுத்தாங்க, நம்மளை கற்றுத்தாங்க.
வாங்க, வேற யாரு வாங்க வாங்க, இலக்கியா வாங்க.
வாங்கடா, நீங்க வாங்க.
Thanks சொல்ல வேண்டாமா ஆசான்களுக்கு? வாங்க.
இலக்கியா.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. 2 வருஷம் 2 நாள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. என்னென்ன கத்துக்கிட்டீங்கன்னு
இந்த 2 நாளாக ஆசான்கள் கூடலாம் இந்த கலைகளெல்லாம் கற்றுக்கிட்டது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி வாசிப்பாங்க, பழகுவாங்கன்னு பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆசான்களுக்கெல்லாம் நன்றி, சூப்பராக சொல்லி கொடுத்துருந்தாங்க.
வேற என்னென்ன கத்துக்கிட்டீங்க? பம்பரம், மேளம் அதெல்லாம் சொல்லுங்க.
புது புது இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதுக்கு நன்றி.
ஒரு ஒரு ஆசானும் அவங்களோட இதுவை வந்து ரொம்ப நுணுக்கமாக சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கு நன்றி.
இந்த கோடை முகாமுக்கு அனைவரும் வந்து பங்கேற்று சிறப்பித்ததுக்கு மிகவும் நன்றி. இந்த நன்றி வந்து போத் தமிழ் சங்கமும் தமிழ் பள்ளியும் சேர்ந்து உங்களுக்கு வந்து thanks சொல்லிக்கிறோம். முதல்ல வந்து இந்த கோடை முகாமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண தமிழ் ஸ்கூல் டைரக்டர் பாலாவுக்கு மிகவும் நன்றி.
அது மட்டும் இல்லாமல் இதை பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம மாணாக்கர் அனைவருக்கும் மிக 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 நன்றி. அது நாட்கள் எனக்கே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டாயிட்டேன் நிறைய டைமு. பட் நீங்கள் யாருமே டயர்டாகலை. கடைசி கபடி வரைக்கும் வந்து எல்லாம் எனர்ஜெட்டிக்காக வந்து விளையாடிட்டு இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிமா. ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஆசான்கள் ஐயாக்கள் 4 பேருக்கும் மிகவும் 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 நன்றி. தமிழ் ஸ்கூல் அண்ட் தமிழ் சங்கத்தில் மிகவும் நன்றி. அடுத்தது வாலண்டியர்ஸ் தீரஜ் அண்ட் இலக்கியா. அவங்க பள்ளியை விட்டு போன பிறகும் திரும்பியும் வந்து
இல்ல இல்ல
இளமாறன் தீரஜ் அவங்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்தது நமக்கு வந்து 2 நாளும் பல வேலைகள், உணவு எல்லாமே குடிக்க பண்ண சமைச்சு வீட்டிலேருந்து கொண்டு வந்தவங்களுக்கு மிக நன்றி. அவங்க வந்து நமக்கு உணவு கொடுத்ததும் இல்லாமல் அங்கங்கே அவங்க செஷனுக்கு வந்து பயிற்சியாளராக மாறி நமக்கு எல்லா மக்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்ததுக்கு மிக மிக நன்றி. அவங்க பேர் சொல்லிடலாம்.
யா, அதுதான் மேசிவ் டாஸ்க் இருக்கிறதுலேயே வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குரு வந்து 2 நாளாக காஸ்கோல தான் இருந்தார் ஃபுல்லாகவே. அவ்வளோ ஐட்டத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு பாருங்க. ஏன்னா அன்னைக்கும் போய் பச்சரிசி வாங்கினாரு, இன்னைக்கும் கூட போய் புழுங்கல் அரிசி வாங்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டார். பட் மேசிவான எஃபர்ட், அது ஒரு ஆள் ஃபுல் டே வேலையை அதை பண்ணணும். அவ்வளோ திங்ஸை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. மிக்க நன்றி குரு. அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆட்கள் நிறையா இருக்காங்க. ஃபுட்டுக்கு மெயினாக வந்து அது ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லணும். பண்ணி கொண்டு வந்ததும் சரி, இங்கே வந்து இப்போ இங்கே மாணாக்கர்கள் எல்லாம் வந்து சந்தோஷமாக இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஃபுல் டே வந்து எனக்கு அதுதான் செகண்ட் மேட்ச் வாலண்டியர்ஸ் தான் வந்து கம்மியாயிடுச்சு. நார்மலி இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் இருப்போம், அது கொஞ்சம் பேர் வச்சு மேனேஜ் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இங்கே இருக்க ஆர்டரில் நான் சொல்கிறேன், ரோஹிணி, பிரசன்னா, செல்வா, ரேவதி, விஜி. விஜி இங்கே பக்கத்தில் இருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்கும் பக்கத்துலேயே கூட்டிகிட்டு இருந்தோம். எல்லாத்துக்கும் வந்து உதவி பண்ணாங்க. செல்வா அம்மா, அவங்க தேவாவோட ஒய்ஃப், அவங்க பேர் எனக்கு தெரியல. விஜி ஃபேமிலியவே சொல்லணும். எங்கள் அவர் ஸ்ரீதர் இருக்காரு, அவங்க இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க. மிக்க நன்றி. தேவா வந்து எல்லாம் இருந்த பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிக்க நன்றி. மற்றவங்களுக்கு முடிச்சுக்கோங்க.
நன்றி பலா. அகெயின் எல்லாருக்கும் நன்றி. கடைசியாக எல்லாருக்கும் இந்த முகாமுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. நம்ம இந்த அடுத்த வருஷம் இதை விட இன்னும் பெருசாக பண்ணுவோம். ரைட்டா சிவா? இன்னும் பெருசாக பண்ணுறோம் இன்னும். ஏன்னா 2019 நாங்கள் மினியாபோலிஸ் வந்தப்போ முதல் முதல்ல நாங்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி இதுதான். அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதை விட இன்னும் சிறப்பாக நம்ம அடுத்த வருஷம் பண்ணணும். நன்றி, அனைவருக்கும் நன்றி.